இன்றைக்கி முக்கியமான ஆள்கள்லாம் என்ட்ரி ஆயிருந்தாங்க. மதியானம் பூர்ணிமா, ஜோவிகா, அதுக்கப்புறம் ரவீனா எல்லாரும் என்ட்ரி ஆயிருந்தாங்க. இதில் ஜோவிகா தான் மாயாவை கூப்பிட்டு போய் புள்ளின்னு நம்மளை சொன்னவங்க கூடயே நீங்கள் இது பண்ணுறீங்க, விஷ்ணுலாம் நமக்கு எதிரியே கிடையாது, ஆனால் எதிரியை கூடயே வச்சுட்டு சுற்றுறீங்க, அவங்க உங்கள்கிட்ட ஒரு சாரி கேட்டாங்களா, நம்மளை புள்ளின்னு சொல்லியிருக்காங்க, சென்ஸ்லெஸ்ன்னு சொல்லியிருக்காங்க, டாக்ஸிக்னு சொல்லுங்க, இவ்வளோ வேர்ட்ஸ்க்கு ஒரு மன்னிப்பு கூட கேட்காம அவங்க கூட நீங்கள் எப்படி பழகுறீங்க, எப்படி மன்னிச்சிங்க நீங்கள் அப்படின்னும் போது மாயா எனக்கு மனசில் இருந்துகிட்டே இருக்குது, அதை நான் எக்ஸ்போஸ் பண்ணணும்னு நினச்சிட்டே இருக்கேன்னா உங்களுக்கு டைம் இல்லை, நீங்கள் ஷார்ட் டைமில் இருக்கீங்க, இதை சொல்ல தான் நான் வந்தேன், இல்லைன்னா நான் சண்டே ஃபினாலேக்கு அப்புறம் தான் நான் எல்லாரையும் மீட் பண்ணலான்னு இருந்தேன்னு ஜோவிகா சொன்னாங்க. சரி நான் இப்போ பேசுகிறேன்னு Archanaட்ட அப்போவே ஒரு பேசினாங்க. அப்போ Archana சொன்னது, எனக்கு தெரியல, ஒரு பையனும் ஒரு கேர்ளும் வந்து சண்டை போடுறாங்க அப்படின்னா திடீர்னு அவங்களுக்கு லவ் ஏற்படுது இல்லையா, அந்த மாதிரி எனக்கு உங்கள் மேலே ஒரு இது அஃபெக்ஷன், எனக்கு உங்களுடைய லவ் வேணும், எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி Archana சொல்கிறாங்க. அப்போ டீட்டெயிலாக பேசி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பூர்ணிமா வந்து நான் போயிடுவேன், என்ன ரொம்ப நேரமாக உட்காந்து பேசிட்டு இருக்கீங்கன்னு ஜோவிகா பூர்ணிமா எல்லாரும் கலாய்ச்சிட்டு இருந்தாங்களா. அப்போ ஏஞ்சி போயிட்டாங்க. மறுபடியும் இப்போ பூர்ணிமா கிட்ட மாயா என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, என்னால் அவங்களால ஜென்யூனாக அவங்கள்ட்ட லவ் காட்ட முடியல, உங்களோட பிளேஸ் அவங்க ரீப்ளேஸ் பண்ண பார்க்குறாங்க, அதாவது நீங்கள் போயிட்ட பிறகு பூர்ணிமா மாதிரி அவங்கள நினச்சிக்கிறாங்க, ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட் அப்படின்னு சொன்னால் என்னால் அந்த ஃபுல்ஃபில்மெண்ட்டாக என்னால் இருக்க முடியல, அதுக்கு காரணம் என் மனசில் ஏதோ ஒரு இடத்துல கோபம் இருக்குது அப்படின்னும் போது பூர்ணிமா வந்து இந்த இடத்துல அவங்க ஒரு வேளை கேமராக்காக அவங்க அப்படி சொல்கிறாங்களான்னு தெரியல, பட் என்ன சொல்கிறாங்கன்னா அவங்கள்ட்டையும் பேசுங்க, ஃபினாலே 2 வாரம் 2 நாட்கள் தான் இருக்குது, அவங்களை ஏன் தனிமைப்படுத்தணும், அவங்களுக்கு அந்த சந்தோஷத்தை கொடுங்க, அவங்களுக்கு அந்த கம்ஃபர்டபுள் கொடுங்க, ஓகே மன்னிச்சிட்டேன்னு சொல்ல வேண்டாம், பட் ஜஸ்ட் பேசுங்களேன் அப்படின்ற மாதிரி பூர்ணிமா வந்து மாயாவுக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ Archana இங்கே வா அப்படின்னு சொல்லி மாயா கூப்பிட்டு பேசுகிறாங்க. இதே தான் சொல்கிறாங்க மறுபடியும், என்னால் ஜென்யூனாக உங்ககிட்ட பேச முடியாத காரணம் அந்த வேர்ட்ஸ் நீங்கள் சொன்னது, புள்ளின்னு சொன்னீங்க, எனக்கு டாக்ஸிக்காக அப்படின்லாம் சொல்லிட்டு என்னால் உங்கள்கிட்ட ட்ரூவாக இருக்க முடியல, பட் நான் உங்கள்கிட்ட அன்பு காட்டினதெல்லாம் உண்மை தான், பட் ஃபுல்ஃபில்மெண்ட்டாக என்னால் இருக்க முடியல, அதுக்கு இப்போ நான் உங்கள்கிட்ட ஓப்பனாக எல்லாத்தையும் சொல்லிட்டேன், சொல்லணும்னு நினச்சேன் சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் எனக்கு ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கடந்த 10 வாரங்களுக்கு மேலே நான் இது அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கி பயங்கர ரணகலம் பட்டிருக்கேன், அது எனக்கு தான் தெரியும், பயங்கரமான அடி அது, அதை நான் சொல்லக்கூட என்னால் முடியல அப்படின்ற மாதிரி மாயா சொல்கிறாங்க. Archana எனக்கு புரியுது, ஒரு ஸ்டோரிக்கு 2 விதமான கதைகள் முடிவு இருக்குது, அது எனக்கு புரியுது அப்படின்ற மாதிரி Archana சொல்கிறாங்க. மாயா என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்களாம் வந்து ஒன்று சொன்னாங்க, எனக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வந்துச்சு அப்படின்னு மாயா சொல்லும் போது Archana என்ன சொல்கிறாங்க, யார் என்ன வேணால் சொல்லிக்கிட்டும், எனக்கு ஜென்யூனாக உங்கள்கிட்ட அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வேணும், உங்களுடைய அன்பு வேணும், எனக்கு பிடிச்சிருக்கு, இதை மாதிரி நான் ஏமாந்த நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, இதே மாதிரி நான் தான் போய் அவங்கள்ட்ட இதை எதிர்பார்ப்பேன், பட் நான் ஏமாற்றப்பட்டிருக்கேன், எனக்கு இங்கேயும் அதான் நடக்குது அப்படின்ற மாதிரி Archana சொல்கிறாங்க. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இது வந்து காலேஜஸ்லாம் நம்ம வந்து ஃபேஸ் பண்ண ஒரு தருணம் தான். பட் இது பிக் பாஸ், நிறைய கேமராஸ் இருக்குது, ஒரு ரியாலிட்டி ஷோவில் இது மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் சைல்டிஷாக தான் இருக்கும் நமக்கு.
பர்சனலாக நம்ம பேசி அவங்கள பற்றி ஒரு தப்பாக சொல்லி அதுக்கப்புறம் சேர்றது யாருக்கும் பெருசாக தெரிய போதில்லை. பட் இங்கே கேமராஸ் இருக்குது, வேர்ல்டு வைட் வந்து இது டெலிகாஸ்ட் ஆகிருக்கு. ஒருத்தவங்களை பற்றி ஒரு ஸ்டாம்பிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட நார்மலாக பேசும்போது அவங்களுக்கு அது ஹர்ட்டிங்காக இருக்கும்ல, அந்த ஒரு ஃபீலிங் தான் மாயா கிட்ட இருக்குது. அண்ட் இதை Archana வும் ஃபீல் பண்ணி சாரி சொல்லிட்டாங்க, ஜென்யூனாக சாரி சொல்லிட்டீங்க, எனக்கு அது புரிஞ்சுது அப்படின்னு மாயாவும் சொல்லிட்டாங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக கேங்காக இவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. அண்ட் இந்த பக்கம் தினேஷ், கூல் சுரேஷ் இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. Archana மட்டும் இந்த சைடும் அந்த சைடும் போக முடியாமல் அல்லாடிட்டு இருக்காங்க. ஜோவிகா வந்து Archana பக்கமே திரும்ப கூட மாட்டுறாங்க. அதுவே அவங்களுக்கு இன்னும் ஹர்ட்டிங்காக இருக்குது. எப்படா இந்த 2 நாள் ஓட்டுறதுன்ற மாதிரி தான் இருக்குது. இவங்களாம் கிளம்புனா தான் பேக் டு நார்மல் ஆவாங்களான்னு தெரில. அண்ட் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் என்ன சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.